இன்றைக்கு இருக்க வேகமான உலகத்தில் நம்ம மூளை ரொம்பவே உழைக்குது அப்படின்னு நாம் சொல்லலாம். படிப்பு, வேலை, புதுசு புதுசாக கற்றுக்கிறன்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. மூளையை ஷார்ப்பாக வச்சுக்கிறது ரொம்பவே அவசியம், முக்கியம். ஆனால் இதுக்கு செயற்கையான வழிகளை தேடாமல் நம்மளுடைய பழங்கால இந்திய முறைகளில் பல அற்புதமான ரகசியங்கள் இருக்குது. நமது முன்னோர்கள் மூளை பலத்துக்கும் புத்தி கூர்மைக்கும் என்னென்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் நம்மளுடைய புத்தி கூர்மைக்கு, அதாவது பிரெயினை ஷார்ப்பாக வச்சுக்கக்கூடிய ஐந்து பழங்கால இந்திய பழக்க வழக்கங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பிராணாயாமம் மற்றும் தியானம். யோகால ஒரு முக்கியமான பகுதி பிராணாயாமம், அதாவது மூச்சு பயிற்சி. சரியான முறையில் மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடுறது ரத்தத்தில் ஆக்சிஜன் அளவை அதிகமாக்கும். இது மூளைக்கு அதிக ஆக்சிஜனை கொண்டு போய் மூளையோட செயல்பாட்டை மேம்படுத்துது. தியானம் மனதை அமைதிப்படுத்தி கவனச்சிதறலை குறைக்குது. தினமும் கொஞ்ச நேரம் தியானம் செய்கிறது நம்மளுடைய மனதை தெளிவாக வச்சுக்க உதவி செய்யுது. இது மூளைக்கு ஒரு சிறந்த பயிற்சி. ஆயுர்வேத மூலிகைகள். நம்ம முன்னோர்கள் பல மூலிகைகளை மூளை பலத்துக்காக பயன்படுத்தியிருக்காங்க. அதில் முக்கியமான ஒன்று பிரம்மி. இது ஞாபக சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும் ரொம்பவே நல்லது செய்யுது. அஸ்வகந்தா மன அழுத்தத்தை குறைச்சி மூளையை அமைதிப்படுத்தும். அப்புறம் சங்குப்பூவும் ஞாபக சக்திக்கு ரொம்பவே நல்லது. இந்த மூலிகைகளை மருத்துவர் ஆலோசனைப்படி நாம் எடுத்துக்கலாம். சரியான தூக்கம். மூளைக்கு ஓய்வுங்கிறது ரொம்பவே முக்கியம்தான். நாம் தூங்கும் போது தான் மூளைக்குள்ளே இருக்க நச்சு பொருட்கள் எல்லாமே நீக்கப்படுது. ஒரு நாளைக்கு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா தூங்கணும். சரியான தூக்கம் இல்லைன்னா கவனம் குறையும், ஞாபக சக்தி பாதிக்கப்படும். ஆழ்ந்த தூக்கம் மூளையோட புது செல்கள் உருவாக்கவும் மூளைக்கு புத்துணர்ச்சி கிடைக்கவும் நமக்கு உதவி செய்யுது. அடுத்ததா ஆரோக்கியமான உணவு பழக்கம். நம்ம உடம்புக்கு எப்படி உணவு முக்கியமோ அதே மாதிரி மூளைக்கும் சத்தான உணவு தேவை. நம்ம முன்னோர்கள் இயற்கையான சத்தான உணவுகளை சாப்பிட்டாங்க. நெய் மூளைக்கு ரொம்பவே நல்லதுன்னு ஆயுர்வேதத்தில் சொல்வாங்க. அதே போல் வால்நட், பாதாம், நிலக்கடலை போன்ற நட்ஸுகளை மூளை வளர்ச்சிக்கு தேவையான கொழுப்பு அமிலங்களை கொடுக்குது. அப்புறம் பழங்கள், காய்கறிகள் நிறைய சாப்பிடணும். பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்க்கிறது நமக்கு ரொம்பவே நல்லது.
தொடர்ச்சியான கற்றல். நம்ம மூளை ஒரு தசை மாதிரி. அதை எவ்வளவு தூரம் நாம் பயன்படுத்துகிறோமோ அவ்வளவு தூரம் அது பலமாகுது. புதுசு புதுசான விஷயங்களை கற்றுக்குது, புதிர்களை விடுவிக்குது. புக்ஸ் படிக்கிறது, புது மொழி கற்றுக்கிறதுன்னு ஏதாவது ஒரு வகையில் மூளைக்கு வேலை கொடுத்துட்டே இருக்கணும். நம்ம முன்னோர்கள் கதைகள் மூலமாக, பாடல்கள் மூலமாக அறிவை வளர்த்துக்கிட்டாங்க. எந்த வயசுலையும் மூளைக்கு வேலை கொடுக்கறது அதை சுறுசுறுப்பாக நமக்கு வச்சுக்க உதவி செய்யுது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாம் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். மறுபடியும் ஒரு பயனுள்ள தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.